KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 1/1/2024 நண்பர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கி விற்பனை பதிவில் பார்க்குறது ஒரு அழகான சோ குவாலிட்டியில் வரக்கூடிய மயிலை கிடாரி கன்றுங்க. இரண்டு பல்லில் ஒரு இளம் சினை மாடு கிடாரி தலையீத்து கிடாரி இருக்குதுங்க. அதுபோக ஒரு லம்பாடி மற்றும் காங்கேயம் ஜோடி காளை கன்றுகள் லோ பட்ஜெட்டில் வெரி வெரி லோ பட்ஜெட்டில் ஒரு ஜோடி இருக்குதுங்க. இந்த பதிவு எந்த பதிவை நீங்கள் பார்த்தாலும் தெளிவாக முழுமையாக வந்து என்னென்ன பதிவில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், அதுக்குண்டான தேதி என்ன பதிவிட்டிருக்கிறோம், ஃபோன் நம்பர் என்ன பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம டெய்லியும் விற்பனை பதிவு போட்டுட்டு வந்துருக்கனால வந்து பார்த்துட்டிங்கன்னா டெய்லியும் தேதியை வந்து தெளிவாக போட்டுறோமுங்க. எல்லா பதிவுலையுமே வந்து விலை நிலவரம் அப்படிங்கிறதையும் தெளிவாக போட்டுறோமுங்க. முழு விவரங்களை நீங்கள் பார்த்துட்டு கூப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் நம்ம கொடுக்க முடியுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 7 மாதம் இருக்கக்கூடிய நல்ல சுழி சுத்தமான நல்ல ஸ்ட்ரக்சரான உடம்புல நல்ல ரட்டத்திமல் அமைப்பு, கண்ணாமொழி நல்லா வெளிச்சத்துலேங்க, நல்ல ஒரு உருட்டான கண்ணாமொழி தோற்றத்தில் கோழி முட்டாட் நல்ல அழகான கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம் ஆகுதுங்க. நல்ல சுழி சுத்தம், நல்ல கைகால் ஊக்கமான கண்ணு, குதிரை மாதிரி நல்ல உடம்பு பொறுப்பில் நல்ல தெளிவான கண்ணு வேணுங்கிறவங்க, ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணில் நல்ல காங்கேயமில் நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. ஸ்ட்ரக்சர், ரெண்டு ரட்டத்திமல் அமைப்பு, உடம்பு ஏத்தம், கைகால் ஊக்கம், வால் இறக்கம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயது 7 மாதம் ஆகுதுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நம்ம இடத்துல எப்போவுமே ஒரு 15லேருந்து ஒரு 20 25 கால்நடைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள், காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் எந்த மாதிரியான தேவைப்படுது மாடுகள் அப்படிங்கிறது பூச்சிக்காளை எல்லாமே இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்க விரும்புகிறவங்களா இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துறோங்க. இந்த 7 மாதமான சுழி சுத்தமான கிடாரி கன்று, நல்ல ரட்டத்தை அமைப்பில் நண்டு சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, அழகான நல்ல ஓவியமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 24,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோங்க. 7 மாதமான நல்ல காங்கேயம் இனத்தில் நல்ல ஸ்ட்ரக்சரில் உடம்பு பொறுப்பில் குவாலிட்டியான கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. இது போல் கன்றுகள் அதிக அளவில் வர்றது இல்லைங்க. வந்தாலும் வளர்த்தி கொடுக்குறவங்க நல்ல விலை கேட்டு வாங்குறாங்க. நம்மளும் வாங்கிட்டு வந்து அதில் ஒரு லாபம் வச்சு நம்ம கொடுக்குறோங்க. பொதுவாக இந்த மாதிரி கன்றுகளுக்கு மார்க்கெட் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. மாடுகளினுடைய விலை நிலவரம் ரொம்ப கம்மியாக நல்ல சம்பள நிலவரமாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சந்தைகளுக்கு நம்ம போனாலும் இல்லை ஊர்க்காட்டில் நம்ம விற்பனை செஞ்சாலும் இந்த மாதிரி கன்றுகளுக்கு என்றைக்கும் வந்து ஆஃபர் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன விலை இருக்குங்க. இதோட விற்பனை விலை 24,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை மூலமாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. வாடகை அப்படிங்கிறது நீங்கள் பாதி வாடகை கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது 2 பல்லுங்க. காங்கேயம் காளைக்கென சேர்க்கப்பட்டு 7 மாதம் சினை நிறைவாயிருச்சுங்க. கண் 2 பல், தலையீத்து கிடாரி, நல்ல சாதுவான கிடாரி, நல்ல கைகள் ஊக்கத்தில் நல்ல பால்வெண்மையான நிறத்தில் நல்ல கொம்பு தலையில் நல்ல உங்களுக்கு நெத்தி அகலத்தோடைங்க, சின்ன முகம், நல்ல திமிழ் அமைப்பு, முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் மாடு வந்து நல்ல ஒரு அமைப்பான மாடு, நல்ல வெளிச்சமான மாடாக இருக்கக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான மயிலை கிடாரி, காங்கேயம் இனத்தில் நல்ல பெருங்கூட்டு கிடாரிங்க. பல்லு 2ங்க. சினை வந்து 7 மாதம் மருத்துவர் வச்சு நம்ம தெளிவாக வந்து செக் பண்ணியாச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது. கைகால் சுத்தம் இருக்குதுங்க. நல்ல சாதுவாகவும் இருக்குது. நல்ல தலையீத்தில் நல்ல ஒரு பெருங்கூட்டு கண்ணாக வேணும், நல்ல தெளிவான மாடாக வளர்த்த விரும்புகிறவங்க 2 பல் 7 மாதம் சினை நிறைவான மயிலை கிடாரி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த கிடாரிக்கும் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. குறை பழுதுகள் கழிப்புச் சுழிகள் கிடையாது. காம்புகள் நாளும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கைகள் ஊக்கம் இருக்குதுங்க. நல்ல உடம்பு புடியோடு இருக்குது. புறமாடி ஏத்தம், நடுமுதுகு தொங்கல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெளிச்சல் இல்லாமல், நல்ல சின்ன முகத்தில் நேர் கொம்பாக நல்லா வெளார் கொம்பாக வரக்கூடிய பழையவருக்கும் மாட்டுக்கு பிறந்த காங்கேயம் என மயிலை கிடாரிங்க. தற்போது மயிலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டு 7 மாதம் ஆகுது. சினையும் வந்து நம்ம உறுதி செக் பண்ணியாச்சுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கு 100% நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. வாழறக்கம் ரொம்ப தெளிவாக இருக்கும். குறைபடுதல் கழிப்புச் சுழிகள் கிடையாது. இந்த 2 பல் 7 மாதம் சினை நிறைவான காங்கேயம் என மயிலை கிடாரி இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 37,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். அனுப்ப சொன்னீங்கனாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது என்ன வாடகை நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு வருதோ அதில் வந்து நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமானதுங்க. பாதி வாடகை அப்படிங்கிறது நாம் பாதி நீங்கள் பாதி கொடுக்க வேண்டிய அந்த மாதிரி சூழ்நிலை அமையாது. என்ன வாடகை தொகை வருதோ அதில் வந்து பாதி வாடகை மட்டும் நீங்கள் மட்டும் கொடுத்தா சரிங்க. மீதி வாடகைக்கு நம்ம அவங்க எந்தெந்த ஊர்களுக்கு நம்ம மாடுகள் கன்றுகள் ஏற்றுறோமோ அது மேலே வந்து 2 பேர் 3 பேர்த்த இணைச்சி நம்ம ஷேர் பண்ணி கொடுத்துட்றோம். அதனால் எல்லாத்துக்குமே பாதி வாடகை அப்படிங்கிறது எளிதில் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு இருந்து வரவேற்பு அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம அதே மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோங்க. விற்றதுக்கப்புறம் 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் வரைக்கும் கூட ஒரு சில கன்றுகள் மாடுகள் நம்ம இடத்துல இருக்குங்க. இருந்தாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படுறதில்ல. போகிறவங்களுக்கு செலவு கம்மியாக பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதிக அளவில் விற்பனை ஆகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கும் கட்டுப்படி ஆகுது. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு 7 மாதம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒயிட் கலர் லம்பாடி கன்று, ஒயிட் கலர் நல்ல மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று ரெண்டுமே சுறுசுறுப்பில் நல்ல படபட நல்ல சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. சுழி சுத்தம் கைகளுக்கும் தெளிவாக இருக்குது. ரெண்டுமே நல்லா வாடல் தரத்தில் இருக்குதுங்க. காலையில் நேரம் வீடியோ எடுத்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடியெல்லாம் செலுத்த மாதிரி தெரியும். ரெண்டுமே நல்லா சைனிங்காக இருக்கக்கூடிய தெளிவான ஒரு ஜோடி லம்பாடி காளைக்கண்ணும் ஒரு கூட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நம்ம காங்கேய மாட்டுக்கு பிறந்த சுத்தமான காங்கேயம் மயிலை காளைக்கண்ணும் ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. குறைபடுதல் கழிப்பு சொல்லி கிடையாது. வாய் கடைசி ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. வாடலில் இருக்கிறத தவிர மற்றபடி குறைகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. நல்ல தெளிவான கன்று வேணும். வாடலாக இருந்தாலும் நல்ல மேய்ச்சல் நல்லா மேய்ச்சி நாங்கள் மாடாக பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற நண்பர்களுக்கு இந்த கன்று ரெண்டு பார்த்திங்கன்னா முகத்துலேயும் சரி கொம்பு தலை எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நல்ல வாடல் தரம் அப்படிங்கிறத தவிர்த்து மற்றபடி கண்ணில் வந்து எதுவும் குறை சொல்ல முடியாது. நல்ல தாடக்குடி இல்லாமல் நல்ல வால் சின்னத்துலேங்க, நல்ல உருட்டு வால் இருக்கக்கூடிய, நல்ல நாலு கொம்புமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக வரக்கூடிய, முகத்துலேயும் கண்ணாமூலையும் நல்லா பவராக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு ஜோடி காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. ஒரு ஜோடி காளைக்கண்ணோட விற்பனை விலை, லம்பாடி மற்றும் காங்கேயமான காளைக்கண்ணோட விற்பனை விலை 24,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் நீங்கள் மேற்கு நோக்கி வந்தீங்க அப்படின்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல, அதாவது காங்கேயத்துலேருந்து 25வது கிலோமீட்டர் வந்து பொங்கலூருங்க. பொங்கலூர்லேருந்து நம்ம ரைட்டில் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணும். வரும்போது நீங்கள் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் வாங்கிட்டீங்கனாலும் ஈஸியாக வந்துக்கலாம். பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் பேருந்து நிலையத்துலேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கு உண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோங்க. நண்பர்கள், எந்த பதிவு நீங்கள் பார்த்தீங்கனாலும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கும் போடக்கூடிய வீடியோக்கள், நாளை மறுநாள் போட, அதாவது டெய்லியும் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையுமே சேனலில் முன்னாடி வந்து நம்ம வீடியோக்கள் நிற்குங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த வீடியோவாக இருந்தாலும் பாதியில் பார்த்துட்டு விடுறது, ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணி ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு நாளைக்கு மறுநாள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் மொபைல் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் முன்னாடி வந்து நிற்காதுங்க. டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்களை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் கண்டிப்பாக வருங்க. வரும் பட்சத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். தொடர்பு கொண்டு கேட்கும்போது என்ன தேதி என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக பதிவில் கேட்டுட்டு கூப்பிடுங்க அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.